கும்ப ராசி நபர்களுக்கு 2024 அக்டோபர் மாதத்திற்கு உண்டான ராசி பலன். கும்ப ராசி நபர்களை பொறுத்தவரை தற்சமய சூழ்நிலையில் சனி வக்கர அமைப்புகளை நிவர்த்தி செய்துவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முன்னோக்கி நகர ஆரம்பிக்கிறது. ஸோ கும்பராசி நபர்களுக்கு இது வந்து ஒரு பாசிட்டிவ் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சனி கொடுக்கறதே லேட்டாக தான் கொடுக்கும், ரொம்ப பொறுமையாக கொடுக்கும். கஷ்டத்தை கொடுத்தாலும் அப்படி தான், மேக்சிமம் அப்படி தான், கஷ்டம் தான் அதிகமாக இருக்கும் சனிக்கிட்ட. சனி விலகி போகும்போது நன்மைகள் நடக்கும், இல்லை என்றால் நல்லது கெட்டது புரிய வரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ கும்பராசி நபர்கள் இன்றைய காலகட்டத்தில் அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்ப நல்லவங்க எல்லாம் கெட்ட விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, கெட்டவர்கள் எல்லாம் நல்லது எப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. ஸோ உல்டாவான பலன்களை கொடுப்பதில் முதன்மை கிரகம் சனி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் வழக்கம் போல். ஸோ அந்த சனியோடைய நகர்வு ராசியை விட்டு விலகிறது தான் எப்படியாக இருந்தாலும் கும்பராசி நம்மளுக்கு நல்லது. நீங்கள் என்ன மனநிலைமையில இருந்தாலும் சரிதான், ராசியை விட்டு விலகிறது தான் சரி. பொதுவாக இந்த இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லி வைக்கிறேன். கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ஏழரை சனியில பாதிப்பு என்பதை விட இந்த சிம்மம், கடகம் அந்த மாதிரி இடத்துக்கு போகும்போது அதிகமான பாதிப்புகள் இருக்கும் எப்போதுமே. ஸோ அதனால் இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாதிப்புகள்லாம் கும்பராசி நபர்களுக்கு ஏதேனும் ஒரு விதத்தில் இருந்தாலும் அதை சரி செஞ்சுக்கிட்டு இழுத்து பறிச்சுக்கிட்டு போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை தான் இருப்பீங்க. அதனால் முழு டிராபேக்கும் கீழேயும் கிடையாது, அதே சமயம் உயர்வான அதிகபட்சமான ஹை லெவல் அப்படிங்கிறது இருக்காது. இன்றைக்கி ஒரு 10 ரூபா கிடைக்கும், நாளைக்கு 20 ரூபா போகும், அதுக்கப்புறம் 30 ரூபா கிடைக்கும், அதுக்கப்புறம் அந்த 30 ரூபாயும் போகும், 40 ரூபா கடனாளியாக மாறுவீங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு 100 ரூபா சம்பாதிப்பீங்க. அப்போ இது எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கணக்கு ஒன்றா தான் வருது, எல்லாம் ஜீரோவாக தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு நீற்றலான ஒரு பொசிஷனுக்கு கும்பராசி நபர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பீர்கள் இன்றைய காலகட்டத்தில். இது நீங்கள் தொழில் பண்ணாலும் அப்படி தான், சம்பள வேலைக்கு போனாலும் அப்படி தான், சேமித்து வச்சாலும் அப்படி தான், இல்லை வெட்டித்தனமான வீட்லேயே இருந்தாலும் சரி தான், இல்லை வந்து ஒரு பஞ்சாயத்து பகை கோர்ட்டு கேஸு எப்படியாக இருந்தாலும் சரி தான். இன்னும் சொல்ல போனால் சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன பிரச்சனைலாம் எல்லாம் மீறி போயிருக்கும். அதெல்லாம் உங்களுடைய கை காசு கரைஞ்சிக்கிட்டே இருக்கும். என்ன நினச்சிட்டு இருப்பீங்க, இது கரையிறதுக்கு அது வந்தால் சௌரியமாக இருக்கும் அப்படிங்கிற கண்டிஷன் நேரம் வந்திருப்பீங்க. முன்னாடி என்ன நினச்சிருப்பீங்க, கொஞ்சம் செலவு பண்ணி இருக்கிறத வளைச்சி போட்டுடலாம், சரி பண்ணிடலாம், லாபத்தை பார்த்தலாம் நினச்சிருப்பீங்க. இப்போ போனதுக்கு வந்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை இருப்பீங்க. இதெல்லாம் வந்து ஏழரை சனியோடைய முக்கியமான தாற்பயங்கள். அதெல்லாம் இப்போதைக்கு கொஞ்சமாக புரிய வந்துகிட்டு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்தவரையும் கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் கும்ப ராசி அமைப்பை பொறுத்த வரைக்கும் 5ஆம் இடத்தோட செவ்வாய் தொடர்புல இருக்குது. அடுத்ததாக மிக முக்கியமாக பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனுடைய தொடர்பு, புதனுடைய தொடர்பு கிடைக்க வருது. மாதத்தின் பிற்பகுதியில் கிட்டத்தட்ட 10ஆம் இடத்தோட சுக்கிரனுடைய தொடர்பு மாதத்தின் பிற்பகுதியில்.
அடுத்ததாக 7ஆம் இடத்தை சொல்லக்கூடிய சூரியன் நீசமான அமைப்பு இந்த மாதத்தில் வருது. ஸோ கும்பராசி நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மாதமாக இந்த மாதம் அமையும். ஒன்றும் பெரிய அளவுக்கு கஷ்ட நஷ்டங்கள் அப்படிங்கிறத வந்துடாது. எல்லாமே லாபம் ப்ளஸ் வந்து பாசிட்டிவ் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ சில தவறுகளை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த பக்கம் நீங்கள் தலை வச்சு படுக்க தேவையில்லை. தப்பு அப்படி எது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது நல்லதாக இருக்கும். அந்த தப்பு பக்கத்தில் நீங்கள் தலை வச்சு படுக்க தேவையில்லை இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஃபஸ்ட்டு விஷயம், செவ்வாயோட விஷயங்கள்ல உங்களுக்கு கொடுப்பனைகள் குறைவு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயோட விஷயங்கள். ஸோ எந்த ஒரு விஷயத்தையுமே சகோதர அமைப்புகள், அக்கம் பக்கத்துடைய பிராப்ளங்கள், பழக்க வழக்கங்கள், குறுகிய தூர பயண அமைப்புகள், அடுத்ததாக பிளட் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை வச்சுக்கிங்க. அடுத்தது பூமி அமைப்புகள், பாகப்பிரிவினை, ஏதாச்சும் ஒரு விஷயத்தை வந்து ரெண்டு மூணாக பிரித்து பார்க்கறது, பிரித்து செயல்படுவது இப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி ஈடுபடாது. புரியுங்களா? மேற்சொன்ன அந்த செவ்வாயோட விஷயங்கள் கை கொடுக்காது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் ஈடுபட தேவையில்லை. அதே போல் 10ஆம் இடத்த விஷயம், தொழில் ரீதியாக ஒரு விரிவாக்கம். தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ சின்ன லெவலில் பெட்டிகள்லேருந்து பெரிய கடை வரைக்கும் எப்படியோ ஏதோ ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க கும்பராசி நபர்கள் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் விரிவாக்கம் அடிப்படையில் செய்ய வேண்டாம். இன்னும் சொல்ல போனாக்கா தொழில் விரிவாக்கத்தில் சில பொருளை கூட வாங்கி போடுங்க. உங்கள் தொழிலின் அடிப்படையில் சில பொருளை வாங்கி போட்டு கூட சேல் பண்ணுங்க. ஆனால் கட்டடத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன், பில்டிங்கை மாற்றுறேன், பில்டிங்கை பெருசு பண்ணுறேன், இல்லை இன்னொரு பில்டிங் பிடிக்கிறேன், இன்னொரு வாடகைக்கு சேர்த்து பார்க்குறேன், இந்த மாதிரியான இட ரீதியாக லேண்ட் ரீதியாக எந்த ஒரு எக்ஸ்டென்ஷனும் பண்ண தேவையில்லை கும்பராசி நபர்கள். அது அந்த அளவுக்கு ஃபேவராக வராது. அது என்ன ஃபேவராக வராதுன்னா உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வராது. அது யார் யாருக்கோ யூஸ் ஆகிற மாதிரி ஆகிடும். புரியுதுங்களா? இப்போதைக்கு ஒரு கடை வச்சுருப்பீங்க, அதில் உள்ள பொருளை விற்றுட்டு உங்களுக்கு ஏதோ 5-10 லாபம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த எக்ஸ்டென்ஷன் இன்னொரு கடை ஒன்று வாங்குவீங்க, அதில் கொண்டு போய் ஒரு பொருளை வைப்பீங்க, இல்லை இங்கே இருக்கிற பொருளை கூட அங்கே கொண்டு வைப்பீங்க. அந்த கடை ஆரம்பித்த நேரம் பார்த்து அது எல்லாமே கிரெடிட்லேயே கொடுக்குற மாதிரி இருக்கும். திருப்பி வருமான கடை வராது. புரியுதுங்களா? ஸோ அது வந்து ஊருக்காக போயிடும், உங்களுக்காக வராது அப்படிங்கிறது தான். நீங்கள் ஊருக்கு தான் உழைச்சி கொடுக்குற மாதிரி இருந்தால் இன்னொரு கடையை பிடிச்சிட்டு அதோட லாப நஷ்டத்தை நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து மாற்று கருத்து இல்லாத ஒரு பலன் செவ்வாயின் மூலியமாக. அடுத்ததாக சூரிய நீசமான அமைப்பு வருது. ஸோ கூட்டாளி, கூட்டு சேர்க்கை, அதிகார வர்க்கத்துடைய தொடர்புகள், வாழ்க்கை துணை, அரசு ரீதியாக தொடர்பு உள்ள நபர்கள், அரசியல்வாதிகள், இந்த மாதிரியான அதிகார அமைப்புகளில் உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் அவர்களோட நீங்கள் கூட்டு சேர்ந்து செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை ஏனோ தானோன்னு போகுமே தவிர முழு திருப்திகரம் வராது. பொதுவாகவே கூட்டாளி கூட்டு விஷயங்கள் அந்த அளவுக்கு ஃபேவராக வராது.
இந்த மாதத்தை பொறுத்தவரை நான் சொன்ன விஷயங்கள் ஸ்பெஷலாக நீங்கள் பார்த்துங்க. அவரை நம்பி நீங்கள் பணத்தை இழக்கிறதோ, பொருளை இழக்கிறதோ, உங்களுடைய உடல் உழைப்புகளை இழக்கிறதோ இதெல்லாம் வந்து கெயினாக மாறாது. சரி, இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி செஞ்சிட்டோம்னா இதை பிற்காலத்தில் கெயினாக மாறுமானு கேட்டால் அதுவும் மாறாது. ஏன்னா நீசமான கிரக அமைப்புகள் உங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டு அது பவராக மாறும்போது உங்களுக்கு கொடுக்காது. ஆப்போசிட் பிளானட்டாக இருக்கிறதுனால நட்பு கிரகம் தான் திருப்பி ப்ரொடியூஸ் பண்ணும். அவயவ கிரகங்கள் டிஃபால்ட்டாகவே உள்ளே இழுத்துக்கும், அது வேலைக்கு ஆகாது. இப்போது சுபகிரக அமைப்புகளில் வரலாம். புதன், கும்பராசி நம்மளுக்கு புதன் 5 மற்றும் 8. ஒரு விஷயத்தை தூர இடத்தை சார்ந்து செய்ய வேண்டும், இருக்கிற இடத்தை நகர்ந்து போய் செய்ய வேண்டும், குடும்பத்தை விட்டு பிரிந்து போய் செய்ய வேண்டும், தனியாக போய் செய்ய வேண்டும், இண்டிவிஜுவலாக மாற வேண்டும், தனக்கு உள்ள அறிவு, புத்தி, மூளை இதை வைத்து ஏதாச்சும் பிழைக்க வேண்டும், மேக்சிமம் டிராவல் மூலியமாக சில விஷயத்தை செய்ய வேண்டும், ஃபைனலாக இருக்கிற இடத்த விட்டு தள்ளி போய் செய்ய வேண்டும் அப்படிங்கிற கான்செப்டை படி ஏதாச்சும் செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கும்பராசி நபர்கள் இந்த மாதத்தில் அந்த விஷயங்கள் ஈடேறுகிறது, சாத்தியப்படும். மறைமுகமாக பிஸ்னஸ் செய்ய வேண்டும். ஒன்றும் அந்தளவுக்கு இப்போ ஒரு கடையாக போட்டு செய்யறதுக்கு பதிலாக 4 வீட்டுக்கு தெரியும், அந்த கடையாக போட்டோம்னா 4 பேர் வந்து நம்மகிட்ட வாங்குவாங்க தெரியும். அதே போல் கடையாக போடாமல் வீட்டில் வச்சுக்கிட்டோ இல்லை தெரியாமையோ இல்லை வாங்கி கைமாற்றி விட்றது, இல்லை அந்த பொருளை 4 பேர் வீட்டில் போய் நீங்களே போய் டெலிவரி பண்ணுறது, ஸோ இதெல்லாம் வந்து மறைமுகமாக செய்கிறது. இந்த மாதிரி ஏதாச்சும் செய்யணும்னா கண்டிப்பாக கை கொடுக்கும். ஸோ வியாபார பிஸ்னஸ் நுணுக்கங்கள் தெரிந்தும் சம்பாதிக்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு இந்த மாதம் அதுக்கான வழி உண்டு, சம்பாதிக்க முடியும். 5ஆம் அதிபதியாக அவரே இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் எளிமையாக மாறும். சம்பள வேலைக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் கும்பராசி நபர்கள் நிச்சயமாக 9ஆம் இடத்துல வரக்கூடிய சுக்கிரன் சம்பள வேலையில சில ரிலாக்ஸேஷன், மன திருப்தியை கொடுப்பார், பாக்கியத்தை கொடுப்பார். சக்கையாக புழிஞ்சி பாடுபட்டு கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசி நபர்களுக்கும் இந்த சக்கையாக புழியப்பட்டு ஒன்றும் கிடைக்கல கிடைக்கல அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் ஏதோ ஒன்று கிடைக்கும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இல்லை என்றால் டயத்தை எதிர்பார்த்து, வேலையை எதிர்பார்த்து, பணத்தை எதிர்பார்த்து, சுயநலத்தை மையப்படுத்தி என்னை மட்டும் நிறைய வேலை வாங்குறாங்க அப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருந்து அதுக்கு பிற்பாடு சுதாரிச்சுக்கிட்டு இருக்கிற வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த இடத்த விட்டு நகர முடியல, இல்லை வேற ஒரு நல்ல இடத்துக்கு போக முடியல அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்திற்கு போக முடியும். உங்களோட உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய இடத்திற்கு இடமாற்றம், கிரக பெயர்ச்சி மாதிரி நீங்கள் பெயர்ச்சி, வேலை பெயர்ச்சி, இடப்பெயர்ச்சி எப்படி வேணால் வச்சுக்கிங்க, அந்த மாதிரியான சம்பவங்கள் உண்டு.
பொதுவாகவே சுக்கிரன் 9ல் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு திருப்திகரமான சூழ்நிலையை ஆன்மீக ரீதியாக ஏற்படுத்துவார். அதே சமயம் வேலை விஷயத்திலையும் ஏற்படுத்துவார். இல்லை உங்களுடைய வாழ்வாதாரம் எதுவோ அந்த வாழ்வாதாரத்தின் அடிப்படையில் சில நன்மைகளை கொடுத்து அதுலேயும் வந்து ஏமாற்றத்தை கொடுக்காமல் ஏற்றத்தை கொடுப்பார் கும்பராசி நபர்களை பொறுத்தவரை. ஸோ கும்பராசி நபர்களுக்கு ஒரு நீண்ட காலம் கழித்து இந்த அக்டோபர் மாதம் சில நல்ல கொடுப்பனைகள் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் சனி ஜென்ம சனியை விட்டு மாறி போய், அதாவது ஜென்ம ராசியை விட்டு ஜென்ம சனியாக விலகி போய் அடுத்தது இரண்டாம் இடத்தோட தனஸ்தானம் சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் வாக்கு சனியாக மாறப்போகுது. அதனால் இந்த காலகட்டத்தில் உள்ள கசப்பான விஷயங்கள் எல்லாத்தையும் உள்வாங்கியிருப்பீங்க. ஸோ நீங்கள் முதல்ல வெளில வர்றதுக்கு சில வழிகள் பிறந்து கொண்டு இருக்கிறது. அடுத்தது குடும்பம், காசு, பணம், சேவிங்ஸு எல்லாத்தையும் அடுத்த விஷயத்தை பார்த்துக்கலாம். முதல்ல நீங்கள் தலைமறைவாக இருந்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய கும்பராசி நபர்களுக்கு அந்த தலைமறைவான சில சூழ்நிலையை சனி விலகி போகக்கூடிய கண்டிஷன் நெருங்கிறதுனால அந்த தலைமறைவான சில வாழ்க்கை முறைகள் மாறுபட போகிறது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். தலைமறைவுனா என்னென்னா, நல்லா சிரித்து கலகலப்புங்கிறது இல்லை, ஓரளவுக்கு நல்லா பேசிகிட்டு இருந்த நீங்கள் கூட இந்த 2-3 வருஷமாக கம்முன்னு வாயை மூடி வயிற்ற கட்டி உங்களுடைய வாய்க்கு வந்து ஒரு பூட்டு போட்ட மாதிரியான கண்டிஷனுக்கு நீங்களே மாறிட்டீங்க. அதுதான் தலைமறைவான சொல்லி வைக்கிற ஒரு கோடு வேடா. இந்த மாதிரியான தலைமறைவான வாழ்க்கை அமைப்புகளுக்கு சில முற்றுப்புள்ளி கிடைக்க போகிறது இன்னும் சில நாட்களில்.